எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இப்போ நான் எதுக்கு போடுறேன்னா, என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன். அது எப்படி ரீச் ஆகும்னு தெரியல மற்றவங்களுக்கு. நான் என்ன நினச்சி சொ நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, இப்போ என்னோடய லைஃப்பில் எனக்கு நடந்ததே பார்த்தீங்கன்னா, எல்லாமே எனக்கு தேவையானது எங்கள் அம்மா வந்து பண்ணி கொடு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பண்ணி கொடுத்தாங்க. ஃபேமிலியில் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் கஷ்டமே தெரியாமல் வளர்ந்து வந்துட்டேன். நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, நான் பண்ணுறதெல்லாம் சரி அப்படின்னு ஒரு எண்ணத்துலேயே நான் வாழ்ந்துட்டேன். ஆனால் என்னை கஷ்ட என்னை கஷ்டப்படுற மாதிரி விட்டு என்னை வளர்த்துருந்தாங்கன்னா, எனக்கு அந்த அந்த அனுபவம் எனக்கு அந்த அனுபவம் எனக்கு கிடச்சிருந்ததுன்னா இன்னும் நான் பக்குவமாக இருப்பேன். இன்னும் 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 நேர்த்தியாக என்னை வாழ முடியும், வாழ முடிஞ்சிருக்கும். இப்போ இப்போ வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கையை விட இன்னும் சிறப்பாக என்னால் வாழ்ந்து இருக்க முடியும். நான் அவங்கள குறை சொல்கிறதுக்காக நான் அது பேசலை. அவங்க எனக்கு நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க. அது தப்பு. நீங்கள் உங்களுக்கு இருக்கிற குழந்தைகள அவன் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அது வந்து அதை அது வந்து அனுபவப்படணும் அவங்க குழந்தைய. அப்போ தான் அது வந்து பிற்போ பிற்போ அதாவது ஃப்யூச்சரில் அந்த அனுபவத்தையெல்லாம் வச்சு அது சமாளித்து இருக்கிற சூழ்நிலையும் வர வரப்போகிற சூழ்நிலை சூழ்நிலையுமே எதிர்கொண்டு வாழ்வதற்கு அதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் பசங்களையுமே குழந்தைகளையுமே தயவுசெய்து அவங்கள அனுபவப்பட வையுங்க. தயவுசெய்து அவங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் செஞ்சு கொடுக்காதீங்க. அவங்களே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், அனுபவமே அவங்களே அனுபவப்படட்டும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த அந்த சூழ்நிலையை கையாளும் திறன் கிடைக்கும். அது அதை வச்சு தான் சொல்லுது. எனக்கு நடந்ததை நான் ஷேர் பண்ணுறேன். என்ன நான் லைஃப்பை பின்ன பின்ன பின்னோக்கி பார்த்தா எனக்கு ஏன் இப்போ இவ்வளோ சிரமமாக இருக்குதுன்னு யோசிச்சா எனக்கு இதெல்லாம் தான் வந்து மைனஸாக தெரியுது. ஸோ அதைத்தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து அட்வைஸு கிடையாது. இது ஒரு அனுபவத்தை, என்னோடய அனுபவத்தை ஷேரிங் தான் பண்ணுறேன். இது உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாதிரி அனுபவமாக இருக்கும், சரிங்களா? எல்லாருமே வந்து நல்லா வாழ முடியாது வாழ்க்கையில். கஷ்டப்பட்டு தான் வாழணும். வா வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேங்க, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அந்த மாதிரியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்கும், சரிங்களா? அதுக்காக இது இந்த வீடியோ நான் போடுறேன். பாய்.